ஹாய் செலோடீஸ், நாங்கள் தாங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்லோட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் வந்து சீக்கிரமாக போடணும்னு நினச்சேன் கமெண்ட் வீடியோ. ஸோ நம்மளுக்கு வந்து நிறைய வேலை எல்லாமே இருந்ததுனால நம்ம கொஞ்சம் லேட்டாக போட்டோம். தப்பாக நினச்சிக்காதீங்க, வெரி வெரி சாரி. ஸோ வந்து நம்ம கமெண்ட் வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வீக்ஸ் கிட்ட போட்டிருப்போம். அந்த கமெண்ட் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஹாய்க்கா ஹாய்க்கா ஹாய்க்கான்னு தான் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்த்தீங்கன்னா 146 கமெண்ட் இருக்கு. அந்த 146 கமெண்ட்லேயுமே நிறைய கமெண்ட் வந்து ஹாய் சிஸ்டர், ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா, அண்ணி எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஹாய்ன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே இந்த ஹாய் மெசேஜ் வந்து எல்லாருக்குமே நம்ம வந்து படிச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ வந்து எல்லாருக்குமே நம்ம ஒரேடியாக ஒரு பெரிய ஹாய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், ஓகேவா? ஃபர்ஸ்ட் கமெண்ட் போயிடலாமா?
ஓகே,
அக்கா உங்களுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க, போட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆல்ரெடி நாங்கள் கீழே ஒரு ரீல்ஸ்லாம் நாங்கள் போட்டிருக்கோம், மாலை மாத்துற மாதிரி ஆல்ரெடி போட்டிருக்கோம்.
மாலை மாத்துற மாதிரி எல்லாமே இருக்கும். ரீல்ஸ்ல பார்க்காதவங்க பாருங்க.
பார்க்காதவங்க பார்க்காதீங்க.
ஐடி வந்து குட்டி ஏஞ்சல்.
ஓகே, நெக்ஸ்ட்
நீங்க கியூட்டா இருக்கீங்க. ஐயோ, thank you so much.
என்ன பண்றது, நீங்கன்னு சொல்லியிருக்கீங்க ரெண்டு பேர்.
நீங்கன்னா ரெண்டு பேரும் தான், நான் ஒன்னும் நான் மட்டும் நினைச்சிக்கல, நீங்க அப்படின்னவோ. ஓகே, எந்த ஊரு நீங்க? உங்க வீடியோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கீங்க. எங்க ஊர் பாத்தீங்கன்னா சென்னை.
சென்னை
வீடியோ நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப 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 thank you. நீங்க செம்ம கியூட்டு. யாருன்னு தெரியல, ரெண்டு பேரும் தான் சொல்லியிருப்பீங்க. ஸோ வந்து thank you so much. அப்புறம் வந்து டெய்லி ரொட்டீன் வீடியோ போடுங்க, குக்கிங் வீடியோ போடுங்க, பிராங்க் வீடியோ போடுங்க, ஒருத்தவங்களே இவ்வளவும் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். டே ரொட்டீன் போட்டிருக்கேன், குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன், பிராங்க் வீடியோ போட்டிருக்கேன், போடலை. ஸோ வந்து அதை கண்டிப்பா நான் போட்டுடுறேன்.
எல்லா வீடியோவும் வந்துட்டே தான் இருக்கு லைனா. நீங்க கேட்குற வீடியோ எல்லா வீடியோவுமே வித்தியாச வித்தியாசமா இப்போ போட்டுட்டு தான் இருக்கும்.
இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டெய்லி vlog தான் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஆமா,
ஸோ வந்து கண்டிப்பா பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க. அது வந்து
ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கலைன்னா நான் 3 இது காட்டவா? நிறைய பேர் வந்து கமெண்ட்ல அதான் கேட்டுட்டே இருக்கீங்க.
இல்லை, அவன் சைட்ல ஆட் பண்றேன் வேணாம்.
ஆட் பண்ணலாமா? ஓகே, 3 ஃபோட்டோ ஆல்ரெடி நாங்கள் வச்சிருப்போங்க வீட்டில். அது ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும்.
சைட்ல இருக்கு, ஆட் பண்றேன்.
நான் வேணா ஆட் பண்ணுறோம். நாங்கள் ஆல்ரெடி தாலி போட்டு அவள் அழகாக எடுத்திருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பிக். அதை நான் ஆட் பண்ணுறோம்.
ஓகே, குக்கிங் வீடியோ அப்படின்னு போட்டா ஹார்ட் போட்டிருக்கீங்க.
மேபி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் தான் அந்த ஹார்ட் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ ரொம்ப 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 thank you. எனக்கு வந்து குக்கிங் வீடியோக்கு வந்து நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிங்க.
ஆமா,
நான் ஏன் அந்த குக்கிங் வீடியோ நான் போட ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்படி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதுலேயே கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு குக்கிங் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க, பார்க்க சின்ன பொண்ணாக இருக்கீங்க, சின்ன பொண்ணாக இருக்கீங்க. நான் பார்க்க சின்ன பொண்ணு தான், உண்மையாலுமே சின்ன பொண்ணு தான் நான். 20 அந்த ஏஜ்லலாம் வந்து குக்கிங் வீடியோ கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நிறைய பேரை இப்பயே சொல்லுவாங்க, எங்கள் வீட்டாண்டே சொல்லியிருக்காங்க, இந்த பாப்பா பாரு எவ்வளோ நல்லா சமைக்குது, நீ என்ன சமைக்கல அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. குக்கிங்ன்றது நம்ம வந்து மனசு, நம்ம வந்து அதை இன்ட்ரெஸ்டாக சமைச்சோம் அப்படின்னா சூப்பராக வரும். நான் வந்து 12th 10thலாம் படிக்கும் போதெல்லாம் நானே செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா 12th 10thலாம் படிக்கும்போது நம்ம வந்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைப்பாங்க, 8 மணிக்கெலாம் நம்ம ஸ்கூலில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து நான் வீட்லேயே இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து சரி கொஞ்சம் லேட்டாக சமைக்க ஆயிடுச்சு அப்படின்னும் நானே கிளறி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ இப்படி தான் நான் வந்து இந்த குக்கிங் வீடியோஸ் எல்லாம்
இதை எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணனாக்கா வச்சுக்கோங்க, நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி இவளோட திறமையை ஏன் வெளியில காட்டக்கூடாது, வீட்டுல வந்து சமைக்கிறது எல்லாமே இவ தான் நல்லா சூப்பரா சமைப்பா, அது ஏன் நம்ம வீடியோ போட்டு நம்ம மத்தவங்களுக்கு திறமையை காமிக்க கூடாது, தெரியாதவங்களும் அது கத்துக்கலாம் இல்லையா பார்த்து.
நிறைய பேர் எனக்கு குக்கிங் வீடியோஸ் கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. சின்ன பொண்ணாக இருக்கீங்க, நல்லா சமைக்கிறீங்க, நான் ட்ரை பண்ணேன் நல்லா இருந்ததுன்னா சொல்லியிருக்கீங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அடுத்தடுத்து குக்கிங் வீடியோ எல்லாம் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம், எல்லாம் போட்டுட்டு.
எடுத்து வச்சு இப்பெல்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அக்கா அண்ணா, அக்கா and Anna, Korean food eating challenge or dress collection. Korean food வந்து நீங்கள் ட்ரை பண்ண சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து கொரியன் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நான் அது பார்த்ததும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. கண்டிப்பாக வந்து என்னோட ட்ரெஸ் கலெக்ஷன் வீடியோ கண்டிப்பாக நான் காட்டுறேன். ட்ரெஸ் கலெக்ஷன் எடுத்துடலாம் குட்டி, ஓகேவா?
ம்
அடுத்து கண்டிப்பாக நாங்கள் காட்டுறேன் ட்ரெஸ் கலெக்ஷனு, பாருங்க. ஸோ க்யூட் அப்படின்னு போட்டு ஹார்ட் போட்டு கண்ணில் அந்த ஹார்ட் வர மாதிரி கீழே வேற ஒருத்தவங்க கமெண்ட்டு. ஸோ வந்து thank you, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க, அதுக்குமே சந்தோஷம் தான். டான்ஸ் ஆடி வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது நீங்க வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு டான்ஸ் வந்து வராது, அவ்வளோவே ஆடலாம் வராது, குட்டிலாம் இன்னும் அந்த அளவுக்கு டான்ஸே வந்து ஆடலாம் எங்களுக்கு வராது.
டான்ஸ்னா
நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க
அவ வந்து கத்து கொடுக்கறதுக்கே ரொம்ப டயர்டாயிடுறா. அது ஒரு பக்கம். நாங்க வந்து டான்ஸ் கிளாஸ்லாம் எதுவும் போகல, நாங்க நார்மலாவே கத்துக்கிட்டு ஒரு சில டான்ஸ்லாம் அப்படியே அப்படியே ஆடிடுவோம். அவ தான் கத்து கொடுப்பா, அவளே பாவம், அப்புறம் அவளுக்கே மூச்சு வாங்கும். அதனால சரி கொஞ்சம் கொஞ்சம் டான்ஸ்லாம் ஓரளவுக்கு பண்ணுவோம். ஆனா அதையுமே சொல்லுவாங்க கொஞ்சம் பரவாயில்ல நல்லா தான் இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பா உங்களுக்காக ட்ரை பண்ணி போடுறோம்.
கண்டிப்பா.
குட்டி ஏஞ்சல் பெரும் சூப்பர், நீங்களும் சூப்பர், நீங்க சமையல் உங்க சமையலை சொல்லவா வேணும், சூப்பர் சூப்பர்னு அமைச்சிருக்கீங்க. முத்தமிழ்ல
முக்காவாசி பேர் இந்த சமைக்கிறது தான் அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்களே அவ்வளோ.
ரொம்ப thank you, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா அண்ணா சேலஞ்ச் வீடியோ போடுங்க ப்ளீஸ், லவ் you அக்கா அண்ணா அப்படின்னு போட்டிருக்கீங்க. சேலஞ்ச் வீடியோ கூட எனக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க. நானும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்லா தான் எடுத்துட்டு இருக்கேன். சேலஞ்ச் வீடியோ கண்டிப்பா போடுறேன். சேலஞ்ச் வீடியோ மட்டும் நம்மளால ரொம்ப ஃபுட்டு வந்து அதை எடுத்துக்கூடாதுன்றதுக்காக வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 2 வீக் ஒன்னு தான் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் நான் போடுறேன். ஃபுட்டு ரொம்ப எடுத்துக்க கூடாதுன்னு நான் அப்படி சொல்ல விரும்பல. இப்போ நம்ம வந்து பிரியாணியாக இருக்கட்டும் எல்லாமே லிமிட்டாக தானே சாப்பிடணும். ஸோ அதுக்காக தான் கண்டிப்பாக போடுறோம்.
கண்டிப்பா போடுவோம். அடுத்தடுத்து சேலஞ்ச் வீடியோ வரும்.
நீங்கள் மேரேஜ் பண்ணுற மாதிரி பிளான் இருக்கா அக்கா? உங்கள் ஃபேமிலி எல்லாரும் உங்ககிட்ட பேசுவாங்களா அக்கா? குட்டி வீட்டில் எல்லாரும் பேசுவாங்களா? Please reply. நீங்கள் ஃபேமிலி ரன் பண்ண காசு என்ன பண்ணுறீங்க? எப்படி நீங்கள் வந்து வேலைக்கு போய் எப்படி சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ வந்து இதுக்கான விடை வந்து ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, மேரேஜ் பண்ற மாதிரி பிளான் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும்
கண்டிப்பா இருக்கு. நாங்கள் வந்து எங்களோட இந்த யூடியூப் சைடு, ஆமா இந்த மாதிரி இந்த யூடியூப் சைடில் வந்து நாங்கள் அப்பப்போ இந்த மாதிரி இந்த ஷூட்டு அப்படிலாம் போகும்போது நீங்க மேரேஜ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னும் போது நான் உங்களுக்கு வந்து சொல்றேன் இந்த மாதிரி கேட்டுட்டு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நாங்களும் அதுக்கான டிஸ்கஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா நாங்கள் வந்து மேரேஜ் கண்டிப்பா பண்ணுவோம். ஏன் பண்ணக்கூடாது, இப்பெல்லாம் வந்து சட்டமே இருக்கு. ஸோ கண்டிப்பா பண்ணுவோம். எல்லார் வீட்லயும் ஃபேமிலி பேசலாம்னு கேட்குறாங்க. எங்கள் ஃபேமிலி எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க. குட்டி வீட்லயும் எல்லாருமே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபேமிலி எப்படி ரன் பண்றீங்கன்னு கேட்குறீங்க. குட்டி வந்து ஒர்க் போய்கிட்டு தான் இருக்காங்க. நிறையாட்டி சொல்லியிருக்கேன் நானே. அவங்க வந்து அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே ஒர்க் போயிட்டு தான் இருக்காங்க. வீட்டு வேலையிலேருந்து இப்போ கொரியர்லேருந்து ஒர்க் போயிட்டு தான் இருக்காங்க. ரன் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு ஓகே தான். அதுவும் நாங்கள் 2 பேர் தான். ஸோ எங்களுக்கு நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்கு. குட்டி நீங்க ஏஞ்சலை பிராங்க் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு நாள் ஏஞ்சல் நீங்க குட்டிய கேரிங்கா பாத்துக்க மாதிரி ஒரு வீடியோ போடுங்க. குட்டி வந்து என்ன பிராங்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து குட்டிய ஒரு நாள் வந்து கேரிங்கா சந்தோஷமா பாத்துக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட சொல்லியிருக்காங்க.
ஜாலி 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 ஜாலி. ஏன்னா வீட்டுல இருக்க மத்த வேலையை அதெல்லாம் பாத்துக்கிறா.
நான் ஏதோ சந்தோஷமா பாத்துக்கலையா அப்போ?
ஒரு நாள் ஃபுல்லா அவளை யாராவது கமெண்ட் பண்ணுங்க, ஒரு நாள் ஃபுல்லா ஒண்ணு வேலை வாங்குற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
அதுதான் சொல்லியிருக்காங்க. உன்னை வந்து நான் கேரிங்கா பாத்துக்கணுமா. கண்டிப்பா இந்த விளாக் வரும், கண்டிப்பா வந்துரும்.
கண்டிப்பா பாத்துக்கிறா.
பாருங்க, வெயிட் அண்ட் சி.
ஆமா காமெடியா இருக்கும். நான் என்ன ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருப்பேன்.
ஆமா,
கண்டிப்பா போடுவா, பாக்கணும்.
ஸ்டார்டிங்ல கொஞ்சம் எனக்கு வந்து வீடியோஸ் பார்க்க அவ்வளோ இதுவாக இல்லைனாலும் இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. நீங்கள் ஒன் டேக்கு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுங்க, ரீல்ஸ்லாம் பண்ணுங்க, அப்புறம் சமையல் வீடியோ, மினி vlog போடுங்க, சிக்கன் ரைஸ் வீடியோ நிறைய போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. சிக்கன் ரைஸ் நான் இது வரைக்கும் செய்யல. ஸோ வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நான் வந்து வீடியோவில் செய்யலன்னு தவிர ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன் நான்.
ஆமா, சார்ஜ் இல்லை
ஆஃப் ஆகிடுமா? நான் இப்போ ஆஃப் ஆகும்போது பார்த்தலாமா?
தெரியலையே. ம்.
ஆஃப் ஆகும்போது பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு maybe thank you, thank you so much. குட்டி நீங்கள் ஏஞ்சல் கூட சண்டை போடுங்க, ஸோ அதில் குட்டி ரியாக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ப்ளீஸ். ஐயோ, என் கூட சண்டை போடுறது உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா? ஏன்
நான் வந்து எப்பயாவது ஒரு டைம் தான் சண்டை போடுவேன். எனி டைம்லாம் போட மாட்டேன். அது போட்டேன்னா பயங்கரமா போட்டுருவோம் நாங்க. போட்டு 2 நாள் 3 2 நாள் அப்படி பேசாம இருப்போம். பட் இப்பெல்லாம் அதெல்லாம் எதுவும் நடக்கிறது இல்லை. கோவம் வரும் இப்போ, ஆனா கண்ட்ரோல் பண்ணிப்பேன். இவளுக்காக அப்படியே கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அதெல்லாம் சகஜம்.
கண்டிப்பா போடுறோம்.
இவ சண்டை போட்டான்னா வச்சுக்கோங்க, பேசவே மாட்டான். நான் வந்து இறங்கி பேசுற வரைக்கும் இவ பேசவே மாட்டா.
சண்டை தானேங்க, சண்டை போட்டு ஒரு வீடியோ பண்ணிடலாம்.
திமிராதான் வீட்லயே அப்படியே திமிரா பண்ணுவா, பேசவே மாட்டா.
அக்கா ஒன் டே ரொட்டீன் வீடியோ போடுங்க அக்கா.
அப்படி போட்டிருக்கோம் நாங்க.
போட்டிருக்கோம் பாருங்க. நெக்ஸ்ட் போடணும்னா கூட நாங்கள் எடுத்து போடுறோம், நோ ப்ராப்ளம். டெய்லி vlog போடுங்க சிஸ்டர் அண்ட் அண்ணா.
நாங்க இப்போ வந்து கண்டினியூவா தினமும் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லாகா போட்டுட்டு தான் இருக்கோம். எடுத்து வச்சு ஒண்ணுன்னா பார்க்காதவங்க மறக்காம பாருங்க. எல்லாம் ஒரு ஒரு வீடியோ வந்துட்டு தான் இருக்கும்.
நைஸ்ன்னு போட்டா ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much. குட்டி நீங்க பைக்ல இருந்து கீழே விழுந்த மாதிரி ஏஞ்சல் கிட்ட போய் பிராங்க் பண்ணுங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். குட்டி ப்ளீஸ் பண்ணுங்க.
கண்டிப்பா பண்றேன், உங்களுக்காகவே பண்ணுவேன். என்ன ஒண்ணு, எனக்கு இதெல்லாம் பண்றது கொஞ்சம் கொஞ்சம் பயமா இருக்கும். அப்போ உண்மையிலுமே நமக்கு ஏதாவது நடந்தா இவன் எங்க கண்டுக்காம போயிட்டானா என்ன பண்றது, அதனாலதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, எனக்கு வர தெரிஞ்சு போச்சு.
மத்தபடி கண்டிப்பா நான் பிளான் போட்டு தான் வச்சிருக்கேன். வெளியில இருந்து ஏதாவது ஒரு பிராங்க் பண்ற மாதிரி கண்டிப்பா பண்ணுவேன் நெக்ஸ்ட்.
குக்கிங் வீடியோஸ் போடுங்க dears, daily routine cooking videos போடுங்க. கண்டிப்பா போடுறேன். நீங்க கேட்டது எல்லாமே நான் கண்டிப்பா போடுறேன்.
கண்டிப்பா பண்ணுவேன்.
எனக்கு குக்கிங் வீடியோ கூட நல்லா சப்போர்ட் வருது.
ஆமா, ஏன் நாங்க ஒன்னொன்னு வந்து குக்கிங் மட்டுமே போடாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கணும்னு தான் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி நாங்க போட்டுட்டு இருக்கோம். இதுவுமே கண்டினியூவா வந்துட்டு தான் இருக்கும்.
பாப்பா உங்க கல்யாணம் நடக்கிற மாதிரி வீடியோ போடுங்க. கல்யாணம் நடக்கிற மாதிரி வீடியோ போடலாம். அது என்ன ஒரு வேளை மேபி எங்களை கூப்பிட்றதா இருக்கலாம். சரி ஓகே, போடுறோம்.
கண்டிப்பா போடுவோம்.
வீடியோ இருக்கு பாருங்க, மாலை மாத்திர மாதிரிலாம் போட்டிருக்கோம்.
குட்டி ஓல்டு ஸ்டோரிஸ் போடுங்க. ஓல்டு ஸ்டோரிஸ்னா
ஓல்டுனா நம்மளோட லவ் ஸ்டோரி மாதிரி ஓல்டுல இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு கேட்காங்க.
லவ் ஸ்டோரி அப்படின்னீங்கன்னா நீங்க வந்து பார்ட் 3 வரைக்கும் போட்டிருக்க பாருங்க. 4 கண்டிப்பா அப்லோட் ஆகும். அண்ணா அக்கா சூப்பர் அப்படின்னு thank you so much. Makeup video please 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 please, makeup video please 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 போய்கிட்டே இருக்கு. கண்டிப்பா மேக்கப் வீடியோ நான் போடுறேன்.
கண்டிப்பா போடுறேன்.
உங்க மேரேஜ் வீடியோ போடுங்க please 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 please.
நிறைய பேர் அதான் கேட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா அது ஒரு பிரம்மாண்டமா நடந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களை எல்லாத்தையுமே நான் கூப்பிடுவேன். இப்போதைக்கு நாங்க எடுத்து வச்சிருக்கிற பிக்ஸ் வேணா ஆட் பண்றோம் உங்களுக்கு.
சிக்கன் நூடுல்ஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சிக்கன் நூடுல்ஸ் எனக்கு நூடுல்ஸ்னாலே பிடிக்காது. ஏன்னா அது வந்து பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்னால நான் சாப்பிட மாட்டேன். ஸோ வந்து நூடுல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்காது. சாப்பாடு இட்லி தோசை அப்படின்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம். சாப்பாடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தோசை இட்லின்னா கூட சாப்பிட்ருவேன். ஆனால் நூடுல்ஸ் வந்து பிடிக்காது. ஸோ வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்கனால பார்க்குறேன். ப்ராங்க் வீடியோ போடுங்க, ஏஞ்சலை ப்ராங்க் பண்ணுங்க.
நிறைய அவ்வளவுதான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் வச்சு என்னை இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ஓகே, கண்டிப்பா பண்றோம். என்னது சேலஞ்ச் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பத்தி கொஸ்டின் கேட்கணும், அதுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணணும், அந்த மாதிரி டிஃப்ரெண்டா வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பா போடுறேன்
கண்டிப்பா போடுறோம். இது டிஃப்ரெண்டா தான் இருக்கு, இது எடுத்துக்கோ. கண்டிப்பா போடுறோம்.
இதை கண்டிப்பா. ஓகே. கோவில்ல இருக்கவங்க கிட்டலாம் சாப்பாடு வாங்கி கொடுங்க அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்க, இதுக்கப்புறமும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம், கண்டிப்பா நடக்கும். அக்கா அண்ணா அழகா இருக்கீங்க.
Thank you.
அப்புறம் வந்து அண்ணி பிராங்க் வீடியோ போடுங்க, அண்ணா பிராங்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டு பேருமே பிராங்க் பண்ண சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா போடுறோம். பிராங்க் வீடியோலாம் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பா பாருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம பிராங்க் வீடியோ போடுறது எல்லாமே வரும், எடுத்து வச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பா பாருங்க. அப்புறம் வந்து போடுங்க டூர் vlog, டூருக்கு போற மாதிரி vlog அந்த மாதிரி போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கொஞ்சம் லாங்கா போற மாதிரி பிளான் போட்டிருக்கீங்க. எங்களுக்கு வந்து லாங்கா போறதுக்குலாம் நிறைய இடம் இருக்கு. பட் நான் ஏன் போக மாட்டேங்கிறேன், இவ வந்து டயர்ட் ஆயிடுவா, நான் வந்து டயர்ட் ஆயிட்டேன்னா அப்புறம் ஒரு
ஒன் டே இருந்தா கூட நம்ம அங்கெல்லாம் சர்க்கிளை சுத்தி காட்டுற மாதிரி
1 வீக் ஃபுல்லா உடம்பு முடியாம ஆயிடுது எனக்கு. அடுத்தடுத்து இப்போ ஃபுல்லா லாங் டிரைவ்லாம் இருக்கு, கண்டிப்பா போடுவோம்.
பாருங்க. அதுவும் அப்புறம் வந்து ஸ்வீட் ரெசிபிஸ் போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்வீட்னாலே இவங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
எதா இருந்தாலுமே நான் சாப்பிட்டுருவேன்.
இனிப்பான ஏதாச்சும் ரெசிபிஸ் போட சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா வந்துரும் பாருங்க.
கேசரி இந்த மாதிரி எல்லாமே.
அதுவுமே சூப்பர்னு போட்டா ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much. அப்புறம் டெய்லி 30 or 20 minutes video போடுங்க, டெய்லி 30 or 20 minutes video போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அட்லீஸ்ட் 30 வீடியோ இல்லை 20 நிமிஷத்துக்கு 20 நிமிஷம் வீடியோ 30 நிமிஷம் வீடியோ போடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ வந்து இது எப்படின்னு தெரியல, கொஞ்சம் யோசிச்சு இந்த வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். நிறைய பேர் ஹாட் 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 ஹாட்டாக அமைச்சிருக்கீங்க. Thank you so much. உங்களோட குக்கிங் வீடியோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குக்கிங் ட்ரை பண்ணுங்க, குக்கிங்கே ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் குக்கிங் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். உங்களோட சப்போர்ட் இருக்க வரைக்கும் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. மேக்கப் வீடியோ போடுங்க ப்ளீஸ். கண்டிப்பா.
கண்டிப்பா போடுறோம்.
வாழ்க வளமுடன் ஹார்ட் போட்டிருக்கீங்க. அந்த பொம்மை ஸ்மைலி பொம்மை அமைச்சிருக்கீங்க. Thank you. வாழ்க வளமுடன், நல்லா இருக்கு. ஹார்ட் அனுப்பியிருக்கீங்க. Thank you so much. அக்கா டே இன் my life போடுங்க. கண்டிப்பா. ஹாய் அக்கா அண்ணா ஹாய். சாங் ஃபுல்லா வீடியோ பண்ணி போடுங்க ரெண்டு பேரும் சொல்லிருக்கீங்க. சாங் நம்ம வந்து வீடியோ பண்ணி போடலாம். சாங் வந்து காப்பிரைட் விழுந்துரும். ஸோ வந்து நம்மளால போட முடியாது. எனி ஒன் சேலஞ்ச் வீடியோ போடுங்க. சேலஞ்ச் வீடியோ கண்டிப்பா.
கண்டிப்பா போடுறோம்.
பிராங்க் வீடியோ போடுங்க. கண்டிப்பா.
நிறைய பேர் சேலஞ்ச் வீடியோ, பிராங்க் வீடியோ இந்த மாதிரி தான் கேட்குறேன்.
குக்கிங் வீடியோ போடுங்க. லைனா இதான் வருது.
இந்த மாதிரி தான் கண்டிப்பா பண்ணுவோம்.
ஸோ வந்து
எல்லாத்துக்குமே கண்டிப்பா எல்லாமே வந்துகிட்டே தான் இருக்கும்.
ரீல்ஸ்லாம் நிறைய போடுங்க. ரீல்ஸ்லாம் நிறைய போடுறீங்க, பட் யூடியூப்ல நிறைய போடுங்க ரீல்ஸ் எல்லாமே, பிராங்க் தென் குக்கிங் வீடியோஸ்லாம் கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஹாய் குட்டி ஏஞ்சல், நான் தான் ஹார்ட் ஸ்மைல். ஓ, நம்ம சப்ஸ்கிரைபரா? ஓகே. பீரியட்ஸ் கேரிங் வீடியோலாம் குட்டி செஞ்ச பொட்டேட்டோ ஃப்ரை ரெசிபிஸ் போடுங்க. ஓ, பீரியட்ஸ் டைம்ல வந்து நாங்க ஒரு குக்கிங் வீடியோ போட்டிருப்போம். அதாவது வந்து இந்த நம்ம உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு இது பண்றது நான் தான் சமைச்சிருப்பேன்.
ஓ, நீங்க வந்து அந்த புளி சாதத்துக்கு மேட்சா உருளைக்கிழங்கு செஞ்ச வீடியோ. ஓ, கண்டிப்பா.
கண்டிப்பா போட சொல்லுங்க.
ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எதுக்குன்னு தெரியல. லவ் சாங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா.
கண்டிப்பா.
அக்கா சேலஞ்ச் வீடியோ போடுங்க. கண்டிப்பா. சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. Angel அக்கா, வயிறு வலி இப்போ பரவாயில்லையா? இப்பயும் நல்லா எப்பயும் நல்லா இருங்க. லவ் you கா. Love from Kanyakumari.
Thank you.
Thank you. அங்கிருந்து பாக்குறீங்களா? Thank you so much. என்னது மிக்சட் ஜூஸ் சேலஞ்ச் பண்ணுங்க. ஜூஸ் சேலஞ்ச்லாம் வச்சு பண்ண சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா பண்றேன். இதுக்கப்புறம் வெயில் காலம் தானே, ஜூஸ் சேலஞ்ச் போட்டுற வேண்டியது. உங்க ரெண்டு பேரும் வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. எதுக்கு நான் இப்படி சொல்றேன்னா, என்னோட ஃப்ரெண்டு நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ நேம் கோகிலா. அவளை நான் ரொம்ப லவ் பண்ணேன். அவ அதை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ கவலைப்படாதீங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்க ஏற்றுப்பாங்க. எங்களை பார்த்தா பொறாமையா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எங்களை மாதிரி பார்க்குற ஓகே.
ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ போடுங்க.
கண்டிப்பாக போடுறோம்.
உங்க கார் பத்தி சொல்லுங்க.
காரா ட்ரீம் இருக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு, பட் ஆனால் இப்போ அமௌண்ட் ப்ராப்ளத்தினால நாங்கள் வாங்காமல் இருக்கோம். கண்டிப்பாக வாங்குவோம்.
கண்டிப்பா. குட்டி ஏஞ்சல் லைவ் போடுங்க அப்படி சொல்லிருக்கீங்க.
வாங்கும் போது லைவ்லாம் நாங்கள் வந்துட்டு தான் இருக்கோம்.
வந்துட்டு தான் இருக்கோம், கண்டிப்பா பாருங்க. கார் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கார் வாங்கணும்னு ஆசை. ஆனா எனக்கு கார் செட்டே ஆகாது. ஆனா நம்மளுக்குன்ட்டு எனக்குன்ட்டு கார் இருக்கணும். அதுல வந்து நான் வந்து என்ன சொல்றது, நிறைய அதுல ட்ரீம் சர்ப்ரைஸ் எல்லாம் வச்சிருக்கேன். குட்டி ஏஞ்சல்னா அதை எழுதி இன்னொன்னு அதுல ஒரு பேர் வைக்கணும். அது வந்து இப்ப சொல்லல, அதுதான் என்னோட பிக் சர்ப்ரைஸ். அந்த கார்ல ஒரு நேம் இருக்கணும், அதுதான் ஒரு சர்ப்ரைஸான நேம். ஸோ வந்து நான் கார் வாங்கினேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் அதெல்லாம் கண்டிப்பா போடுவேன். எனக்கு அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய ஆசை.
இப்போ வாங்குறது பெருசு இல்லை. பட் ஆனால் இப்போ வந்து எனக்கும் ஓட்ட தெரியாது, அது ஒன்று.
ஓட்ட தெரியாது, இவங்களுக்கும் ட்ரைனிங் எடுக்கணும்.
அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து கார்ல டிராவல் பண்ணவே சுத்தமாக பிடிக்காது.
செட் இவங்களுக்கு ரொம்பவே செட் ஆகும், எனக்கும் செட் ஆகாது. எனக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் நான் பழகி.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கார் வாங்கிக்கலான்ற பிளான்ல தான் இருக்கும். ஓகேவா?
ஆமா. எப்படி இருக்கீங்க குட்டி ஏஞ்சல்? நீங்க லைவ் வீடியோ போடுங்க. லைவ் வீடியோ தான் நான் விரும்பி பார்க்கிறேன்.
கண்டிப்பா போட்டுட்டு தான் இருக்கோம், பாருங்க.
ஆமா. அப்புறம் ஐஎம் ஓவியா, எனக்கு ஹாய் சொல்லுங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டேன். Okay.
Hi,
Movie love scene react video போடுங்க கண்டிப்பா.
கண்டிப்பா போடுறோம்.
அக்கா ரெண்டு பேரும் என்ன ஒர்க் பண்றீங்க? உங்க ஒர்க் என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
நான் தான் ஒர்க் போறேன், அவ வீட்டில் தான் இருக்கா. அவ வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் கொரியர் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
என்ன ஒர்க்குன்னு சொல்லிடுங்க,
அவள் வீட்டில் தான் இருக்கா. வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துப்பா, நான் வெளியில இருக்க வேலையை பார்த்துப்பேன்.
அவ்வளவுதான். யாரு மேக்சிமம் சண்டை போடுவீங்க? யாரு சமாதானம் பண்ணுவீங்க ஃபர்ஸ்ட்?
இவ தான் சண்டை போடுவா, நான் தான் சமாதானப்படுத்துவேன்.
எனக்கு வந்து நான் கோவம் ஆயிட்டா, நான் ரிப்பீட்டடா சொல்ற வேர்டு தான். நான் கோவம் ஆயிட்டேன் அப்படின்னா நான் வல்கரா கோவம் ஆயிடுவேன். ஒருத்தவங்க பாசம் வச்சுட்டாங்கன்னா உயிரே கொடுக்குற அளவுக்கு பாசம் வச்சிருவேன். ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா ஊரையே கூட்டுற மாதிரி அழுதுருவேன். எல்லாத்துக்குமே எனக்கு நான் டக்கு டக்குன்னு ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா தூங்கவே மாட்டேன். அவங்க ஏன் நம்மள இப்படி சொன்னாங்க குட்டி, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ஏதாவது தப்பா பேசிட்டோமா, வளருவேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். உங்ககிட்ட கேட்டு பாருங்களேன், எனக்கு அப்படி இருக்கும் எனக்கு.
ஆமா,
ஸோ வந்து கோவம் அதிகமா வரும் அப்படின்னா எனக்கு வரும். சமாதானம்னா டக்குன்னு இவங்க சமாதானப்படுத்துவாங்க. டெய்லி ரொட்டீன் வீடியோ போடுங்க கண்டிப்பா.
கண்டிப்பா போடுறோம்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க ரெண்டு பேரையும் நான் பார்க்கணும்.
கண்டிப்பா சென்னையில தான் இருக்கோம். என்னைக்காவது வந்தீங்கன்னா மீட் பண்ணுங்க.
ஐஸ்கிரீம் கேக் பண்ணி குக்கிங் வீடியோ போடுங்க. ஐஸ் கேக் வீடியோ கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணி போடுறேன்.
கண்டிப்பா.
ஆல் the best friends அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, thank you.
Thank you.
Challenge video போடுங்க.
நிறைய பேர் கேட்குறது அதான் கேட்குறீங்க, சேலஞ்ச் வீடியோ, குக்கிங் வீடியோ அப்படி கண்டிப்பா போடுவோம்.
பாப்பா நீங்க எந்த ஊரு தான்? என்ன ஊரு?
சென்னை தான்.
ஹாய் சூப்பர் தங்கச்சி அப்படின்னு சொல்லிருக்கீங்க. Thank you so much. குட்டி ப்ரோ ஏஞ்சல் அக்காவை பிராங்க் பண்ணுங்க.
கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னொன்னும் அடுத்தடுத்து பண்ணலாம். கண்டிப்பாக டிஃப்ரெண்ட், இப்போ இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்.
ஒன் டே ஃபுல்லா பிங்க் கலர் சேலஞ்ச் வீடியோ போடுங்க.
கண்டிப்பாக.
என்னோட ஃபேவரட் கலர். கண்டிப்பா போட்டுடலாம். அக்கா கம்மல் காமிக்கிறது, ட்ரெஸ் காமிக்கிறது இதெல்லாம் கிளியரா காமிங்க அக்கா. செல்ஃபில காமிக்காம பேக் கேமரால காமிங்க அக்கா.
ஓகே, இந்த வாட்டி அவள் மேக்கப் பண்ணும்போது நான் ஃபுல்லாக இவளை மட்டுமே கவர் பண்ணுறேன்.
கம்பல் செட் கொஞ்சம் தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பா கட்டுறேன்.
இவளை மட்டுமே நான் காட்டி ஒரு லாக் போடுறேன்.
பெங்களூருக்கு வாங்க குட்டி ஏஞ்சல், மீட் you.
கண்டிப்பாக வரோம். ஆல்ரெடி வந்திருக்கோம். இதுக்கப்புறம் வந்தோம்னா கண்டிப்பாக வரோம்.
நாங்க உங்களை மீட் பண்ணணும், மீட் பண்ணலாமா? பவி பவின்றவங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா மீட் பண்ணலாம். ப்ளீஸ் அக்கா. எதுக்காக தெரியலையே. ஹாய் பாப்பா அப்படின்னு போட்டா ஹார்ட் போட்டிருக்கீங்க. ஹாய், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதை சொல்லுங்கப்பா. நான் 12th college discontinue. குட்டி
நான் வந்து மும்பையில் படித்தேன். 12 வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்புறம் ப்ரைவேட்டில் நர்சிங் முடித்தேன்.
ஓகே. ஹாய் குட்டி ஏஞ்சல், லவ்லி ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி, நீங்க ஃபேன்ஸ்லாம் இல்லை, எங்களுக்கு நீங்க ஃபேமிலிஸ். டெய்லி ரொட்டீன் vlogs
கண்டிப்பாக வரும்.
நீங்க லவ் ஃபீலிங் சாங் பண்ணுங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக போச்சு.
சிஸ்டர் நீங்க மேரேஜ் வீடியோ போடுங்க, நீங்க மேக்கப் பண்ற வீடியோ போடுங்க, ஸ்கிரிப்டா இல்லாம ரியல் பிராங்கா போடுங்க.
கண்டிப்பாக போடுறோம்.
இவ்வளோ வரிசையா ஒரு ஒருத்தவங்க தான் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பா எல்லாமே போட்டுக்கிட்டே தான் இருக்கும். சிஸ் vlog போடுங்க, vlog போட சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா vlog வரும். உங்க லவ் ஸ்டோரி வீடியோ போடுங்க, பெண்டிங்ல இருக்கு.
ஆல்ரெடி போட்டிருக்கோம். 3 வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். 4 எடுப்போம், கண்டிப்பாக போடுறோம்.
ஹாய் ப்ரோ, உங்களுக்கு எந்த ஊர் சொல்லுங்க ப்ரோ ப்ளீஸ்.
நான் வந்து மும்பை, இங்கே வந்து ஊரில் வந்து விழுப்புரம்.
ஃபிஷ் குழம்பு வைங்க.
ஆல்ரெடி வச்சிருப்போம், பார்க்காதவங்க பாருங்க.
24 hours challenge video போடுங்க. அதாவது ஒரு நாள் 24 மணி நேரம்.
வா,
இன்னைக்கு இப்போ எடுத்தோன்னா நாளைக்கு இந்த டைம் வரைக்கும் ஒரு வீடியோ வேணுன்றாங்க.
ஓகே,
கண்டிப்பா லவ் சாங் வீடியோ போடுங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக போடுறோம்.
சமையல் லாக் போடுங்க, ஃப்ரிட்ஜ் டோர் போடுங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக எடுப்போம்.
கண்டிப்பா நீங்க கேட்டது எல்லாமே வரும். ஃப்ரிட்ஜ் டோர்லாம் நாங்க வந்து யோசிச்சு வச்சிருக்கோம், இப்படிலாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வரும். ஹாய் சக்தி சொல்லுங்க அக்கா அண்ணா ப்ளீஸ். ஹாய் சக்தி. ஹாய் குட்டி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
Hi,
Makeup video please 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 please, makeup video please please please.
கண்டிப்பாக போடுவா.
ஹார்ட் போட்டு இவ்வளோ ப்ளீஸ் ஒருத்தவங்களே அனுப்பியிருக்கீங்க கண்டிப்பா. ஹலோ சிஸ், பொளிச்சது அல்ல பொளிச்சது.
நான் சொன்னா தப்பா, நீங்க சொன்னா தப்பா? சரி. அண்ணா கிஸ் கொடுங்க ஏஞ்சல் அக்காக்கு, this is my challenge போடுங்க. கிஸ் கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க, சரி கொடுத்துரு. Thank you. Prank videos அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, போட்டுடலாம். லைஃப் லாங் இதே மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்போட இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா இருப்போம் ரெண்டு பேரும். இப்ப எப்படி இருப்போமோ அதே மாதிரியே இருப்போம்.
சமையல் வீடியோ போடுங்க கண்டிப்பா. அக்கா பிளாக் ஃபுட் சேலஞ்ச் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பா பிளாக் ஃபுட் டிஃப்ரெண்டா இருக்குல்ல, பண்ணிடுவோம். உங்களை மீட் பண்ணலாமா? கண்டிப்பா.
கண்டிப்பா மீட் பண்ணலாம்.
So cute,
last இதானா கமெண்டே இதோட முடிஞ்சிருச்சு போல.
so cute. கமெண்ட் வந்து அவ்வளோ நம்மளுக்கு இல்லை, ஆனா வந்து உண்மையை சொன்னா எல்லாமே ஃபுட் சேலஞ்ச் பண்ண சொல்லியிருக்கீங்க. இந்த பிளாக் ஃபுட்டு, பிங்க் ஃபுட்டு நிறைய கேட்டிருக்கீங்க.
சமைக்க
டே ரொட்டீன் வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒன் டே இது கேட்டிருக்கீங்க. 24 hours challenge video கேட்டிருக்கீங்க. ஃப்ரிட்ஜ் டோர் கேட்டிருக்கீங்க. மெயினானதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த vlog எல்லாம் நெக்ஸ்ட் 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 வரும். நம்ம சேனலை இதுக்குன்னே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபேமிலிஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்க கமெண்ட் படிச்சது வந்து நீங்க நாங்க எடுக்க மாட்டோம்லாம் நினைக்காதீங்க.
இன்னமும்
கண்டிப்பா கமெண்ட் படிக்கிறதே நீங்க சொன்னதை எல்லாத்தையுமே நாங்க எடுக்கிறதுக்காக தான் வந்துடும்.
இல்லைன்னா கொஞ்சம் லேட் லேட்டாக போடுவோம்.
கண்டிப்பா எல்லாமே வரும். மறக்காம பாருங்க. ஓகேவா?
மறக்காம பாருங்க. கமெண்ட்
உங்களுடைய எல்லாருடைய கமெண்ட்டும் நாங்க படிச்சுட்டோம்.
படிச்சுட்டோம்.
இந்த கமெண்ட் நம்ம எல்லார் கமெண்ட்டுமே படிச்சிருக்கோம்.
கமெண்ட் பண்ணதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thank you.
கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஓகேவா? இன்னும் வேற என்னென்னலாம் வேணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம வீடியோஸ்லாம் போடுவோம். ஸோ வந்து கமெண்ட் வந்து சிம்பிளாக தான் சொல்லியிருக்கீங்க, ஆனால் வந்து உள்ள வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்கீங்க. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக வரும், ரெகுலராக வரும்.
தினமும் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் நாங்கள்.
அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கப்புறம் டெய்லி நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். கண்டிப்பாக பாருங்கள். இது இப்போல்லாம் நம்ம வீடியோஸ் நிறைய போட்டுட்டு தான் இருப்போம்.
ஆமாம், தினமும் தான் போட்டுட்ருக்கோம் இப்போல்லாம்.
முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ எல்லாருக்குமே
ஆமாம், அது மாதிரி இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் டவுனாக போயிட்டு இருக்கு. கொஞ்சம் நீங்கள் தான் ஏதாவது எங்களுக்கு ஸ்டெப் எடுக்கணும். இதையுமே நாங்கள் சொல்லிக்கிறோம். கொஞ்சம் எங்களோட ஐடி
இன்ஸ்டாகிராம்ல என் ஐடி நான் கீழே டாக் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அது மாதிரி எங்களோட வீடியோஸ்லாம் கொஞ்சம் நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க.
சைடில் நான் கொடுப்பேன்,
அப்பதான் வந்து நிறைய பேர் எங்களை பார்ப்பாங்க. கொஞ்சம் நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணணும்.
ஆமாம், இன்ஸ்டாகிராமில்
நான் வந்து இதை பற்றி நான் வந்து ஒரு தனி வீடியோவாக சொல்கிறேன், அப்பயும் கண்டிப்பாக பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இதுக்கப்புறம் வந்து டெய்லி vlog இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இதுக்கப்புறம் நல்ல டிஃப்ரெண்டான vlogsலாம் இருக்கும். என்ன குட்டி?
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏன்னா வந்து இதுக்கப்புறம் ஷாப்பிங் வீடியோ இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக போய்கிட்டே இருக்கும் வீடியோஸ். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் my பர்த்டேனால ஷாப்பிங் வீடியோஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ வந்து நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமா,
ஓகேவா? இதோட நெக்ஸ்ட் சூப்பர்வான வீடியோல சந்திப்போம்.
டாடா பாய்.
டாடா பாய்.